கழுத மேய்ச்சதுகளுக்கு நல்ல பாடம் வந்துச்சு. கண் முழிச்சு படிச்சவனுக்கு என்ன?
வைத்த குழப்பிய
பகுத்த ரெண்டு பேரும் பகுத்த கொஞ்சம்
ஐத்த குழப்பம் இந்த குழப்பம் அஞ்சு பதினஞ்சு நிமிஷம் இருக்கு. சிட்டோ சிட்டோ இருங்க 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 இருங்க. ஏய் ஏய் ஏய்
மகள் நீ கலங்காத, எப்படியும் நீங்க பாஸ் பண்ணிட்டியழுதா நீ.
ம் Two A B second ரேங்கடா அவள்ற.
அடி.
இலங்கையில் செகண்ட் ரேங்கடா, ரெண்டாவது ரேங்கடா.
நான் ஃபஸ்ட் ரேங்க் வரணும், நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன்.
ஓமா.
சரி ஓகே மாமி பாய், மச்சான் பாய்.
கேட்டா நானும் ஒரு சோழியும் இல்லை, பாக்கெட் எடுக்கம் பறக்கம்.
நம்ம நாளை பறக்கம்.
நாளைக்கு ஏழாம் என்னம்மா தான் ஏழெல்லாம் அந்த கிளியர் படிக்குது வருகிறாப்பா. ஒடிய ஒடிய கண் முழிச்சு நமக்குண்டா படிக்கிறேன்னு சொன்னாலே பெரிய தலையடியா கிடக்குறாப்பா. அவளெல்லாம் என்ன படியா படிக்கல்றாப்பா அவள் சும்மாடாமா கடவுள். நமக்கு படிப்பும் சரி ஒன்றும் சரிடா, நமக்கு நம்ம விளையாட்டு வேலை தான் சரி. இவனுங்க விளையாட போகலாம். நாளைக்கு எக்ஸாம்னா நம்ம என்ன விளையாடுவோம் போய் சந்தோஷமா. வேணாம் சரி, அத்தானே கோல் எடுப்போம். அதான் வணக்கம் அதான்.
ஹலோ. ஓ ஓ மச்சான் சொல்லு.
என்னடா அதான் கண் முழிச்சு கவலை இரவு கதையெல்லாம் சரியாக கிடக்கு.
ஓண்டா.
என்ன வணக்கம்
டேய் நாளைக்கு ஏழோடா.
அம்மாட்டா சரி ஏழைக்கு படிக்கடா கண் முழிச்சு கடவுளே.
டேய் சும்மா வாடா பைத்திய.
அந்த வேலை பிள்ளை என்ன அப்புறம் படிச்சு நீ ம் சொல்லு.
அடே அடே மச்சான் டேய் மச்சான் டேய், நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறது இந்த ஏழு தாண்டா.
ஓ சொல்கிறா.
அதையும் கோட்டு விட்டோம்டா அப்புறம் சிக்கல். நீ இப்ப எங்க கிடக்கா?
நீயாடா இந்த ஏழு வாழ்க்கையை தீர்மானிக்க போண்டு கடவுளே.
என்ன மச்சான், ஒரு காலத்துல அப்படிதான் கிடந்த நம்ம விளையாடி தெரிஞ்சே.
மச்சான் நல்லா யோசிச்சு பாரு. ஏழுக்கு பக்கத்தில் அவன் நம்மட அவன் இல்லாட்டி சாணை. ஹலோ,
ஓ ஓ,
பக்கத்தில் ஷானு இல்லாட்டி அவனை தெரிஞ்சிக்கும். அவன்கிட்ட பேப்பரை அந்த விடையும் பார்த்து கேள்வியும் பார்த்து எழுதி கொண்டு விட்டு அடித்தால் அதே பார். வாழ்க்கைக்கு படிப்பு முக்கியமா.
அதெல்லாம் அது காலம் மச்சான், அது கதைக்காத நீ.
அடிக்காதடா டேய், நீ விட்டு அடிச்சானே தெரிந்தாடா மச்சான். நம்ம எல்லாம் விட்டு அடிச்சா ஓ வாசி ஒன்று ஏழு படி படி என்று வீட்டாக்கள் இருக்குனாப்ப நம்ம எங்கடா நம்ம தெரியும் நம்மளால் முடியாண்டு.
சரி.
என்ன உலகமண்டா
ஓ சொல்லு.
ஏழு போயிரும் மச்சான். என்னடா ஏழு படிச்சு படிச்சு யோசிச்சு பாரு.
ஆ நம்மளே
நாற்பது நம்ம சம்பளம் எடுக்கலாம், வேற என்னடா ஆயிரு.
நீ சொல்றது தெரியா மச்சான், கவர்மெண்ட் வேலைண்டா தெரியும்.
இங்கே இங்கே வெளிநாட்டுக்கு போனாலும் ஒரு லட்சம் ஒன்று லட்சம் சம்பளம் எடுக்கலாம் வடிவா. இது இங்கே வீர வேலைப்பிடல் வெளியே முடிய இங்கே வேலையும் கிடைக்காது, ஒரு மயிரும் கிடையாது. சும்மா தெரியாண்டு.
அதான் நான் பார்க்கப்ப அதுல மச்சான் ஒரு டூ இயர்ஸ் எடுத்தாலாச்சும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்குமேடா.
அப்பா நீ த்ரீ ஏடு பார்த்தான் எனக்கு தெரியும் உண்டா படிப்பு. எனக்கு விட்டு போட்டு வேலைப்படலையே உனக்கு. நான் என்ன விளையாட வந்தீங்க? என்ன விளக்கம் உண்ட விளக்கம்?
எங்க எங்க எந்த கிரவுண்டுக்கு? நம்ம கிரவுண்டுக்குள்ளயோ?
ஆ எனக்கு சதியா எங்கே எங்கன்னு கேட்கா நீ. உனக்கு நீ இதுக்கெல்லாம் படித்து கிழிக்கிறாளாம்.
என்ன மச்சான், நம்ம அந்த அந்த காலம் வந்து அப்படியே பழகிட்டேன்டா.
அது என்ன அதான் நம்ம இந்த நம்ம இந்த வெளியில் ஒரு சீன் உள்ள ஒரு சீன் போடுறாள்.
புத்த ம் ஆ
நமக்கு படிக்கலாம் உண்டு, பாஸ் பண்ண உண்டு. நமக்கு விளையாட்டு இருக்கு, விளையாடுற வெளிநாட்டுக்கு போகிறோம் இருபது வயசானா.
ம் அது என்னடா இங்க அம்மாவும் அம்மா கும்புறாவிடம் சரி.
அப்போது எங்கடா வீட்டை அடவுளே.
ஆளு ஆள் ஆள்கிட்ட போய் காட்டி போட்டாம வரணும். நான் ஒன்று கைங்க படிக்குங்க ஆள் விட்டு போனா வரணும் இப்போ.
நீ படிக்க படிக்கானே தெரியும் மச்சான். இப்போ நீ யாரோட ஹாஜி தெரியுமாண்டி? ஆ
ஆல்ரெடி தானே.
எனக்கு தெரியும் தானே உன்னை பற்றி.
சரி சரி விடு விடு அதெல்லாம் விடு.
இப்போ என்ன விளக்கம் விளையாட போகிறோம்.
இது வேலை புரியும்.
டேய் நீ உனக்கு தெரியும்டா, நீ படிச்சோன்னு கிழிக்க போகிறா இல்லைடா, எனக்கு தெரியும் உன்னை பற்றி மச்சான்.
ம் சரி.
நீயும் பாஸ் பண்ண மாட்டே, நானும் பாஸ் பண்ண மாட்டேன். நம்ம சும்மா சீனை போகிற விஷயம் இல்லை.
ஆ ம்
படத்தவா நம்மட போக்குற கிணத்துல லைக்கன்.
பாரம். சரி பாரம் பாரம். இது அமௌண்ட் ஏதாச்சும் எடுக்கலாம்.
ஓ
அந்த நம்மளோட ஃப்ரீ ஃபயர் கேம் இருக்குல்ல, அது நல்ல இன்ட்ரெஸ்டாக போகுது எனக்கு.
ஓ ஓ
இப்போ ரெண்டு மூணு நாள் விளையாடி திரிறேன்.
இரவு நல்லா படிச்ச, இரவு நல்லா கண் முழிச்சுக்கா படிக்க படிக்காண்டி.
நல்லா என்ன இல்லடா.
தான் எனக்கு தெரியும்டா உன்னை பற்றி. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
ம் நல்லா தெரியும்.
நம்ம ரெண்டு பேரும் ஆறு ரெண்டு நம்மளோட பள்ளிக்குள்ளே கேட்டால் தெரியும் அம்மா அப்பா. இங்கே போன இடம் அம்மா நான் கூட்டத்துக்கு பள்ளிக்குள்ள போகிறேன்டி.
ஓ ஆ
அப்போ நான் சொன்னேன், அம்மா என்னண்டாவா நீ இப்போ வராதே சரியா, அங்கே சேர் அங்கே நிற்காது இங்கே நிற்காது பேயாக்கி விட்டான்.
ஆ
நம்ம வந்தான்டா நம்மட மானம் கப்பல் ரொம்ப வீட்டை சோறும் கிடையாது.
அதான் அதான் அதான்.
சரி சரி நீ படுத்த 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 வா படுத்த வடக்கண்டு வடக்கண்டு வா.
ம் சோறும் இல்லை தண்ணி. சரி சரி வாரம் வாரேன் வாரம் வாரேன்.
ஓகேடா ஓகேடா ஓகேடா. எப்படி கதைக்காரத்தான் படிக்க போகிறாராம். நமக்கு தெரியும் இந்த கள்ளன் எப்படியான கள்ளனுண்டு. வா மச்சான் வா மச்சான் வீட்டை விட்டு வாழ்ந்தவன் வாழட்டும் கோட்டை கட்டி லைஃபில் வாழ்ந்த கள்ளன்.
ஜான்
அங்கே பாருங்க. ஹாய். ஆ அவனடா கிணத்துக்கு விழுந்துடா ஏறி முடியல எனக்கு. எத்தனை நாள் போகுது கடு.
இப்போ ஸ்டார்ட் பண்ணா ஆறாவது லெவல் போய்.
ஆமாடா சரி. என்னடா அப்பா நல்ல லெவல் என்னடா. சுடு அடி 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 அதில் வாடா அதில் வாடா அதில் வாடா. அவன் அதில் வர சொல்றான், அவன் அதில் வர சொல்கிறான்.
ஓ மச்சான் டேய், அதில் அதில் ஓட அதில் ஓட.
அட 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 அடி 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 அட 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 அட.
அட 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 எட்டா நீமா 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 நீமா.
எப்படி விளையாடு எப்படி விளையாடு இங்கே மச்சான் விளையாடல விளையான்.
ஓ என்ன என்னடா?
நான் யோசிச்சு என்ன விளக்க வேண்டாப்பே.
ம்
நான் அதில் ரோட்டால் போக்குள்ளே நம்மளோட ஒரு கவிதை இருக்காதுன்னு என்ன படிப்புடா படிக்காள்,
ஆ ஓ அவள் திடீர்னு அவள் ம் பேக் அடிச்சிடா.
என்ன பைத்தியங்கள் என்ன கிடையாது மச்சான். ஆ
அது இல்லை நம்மளை அப்புறம் பேக் அடிச்சிருக்கு.
நம்மளை வீட்டாக்கள் இதில் வேண்டாம் நமக்கே சொல்கிறது.
ஓ
ஆ இங்கே படிக்கலன்னா படிக்கலண்டாப்பா, ஏண்டாப்பா எங்களை கொண்டு மாட்டுற சும்மா நான் கொண்டு.
அதான் ஏடா பிரச்சனை. போய் டீச்சர்ஸ்கிட்ட போய் சொன்னா நம்ம நமக்கு போய் கொம்புற அப்புறம் அது அப்புறம் பேரண்ட்ஸை கூட்ட கூட்டிட்டு வர சொல்கிறேன்.
டேய் நான்டா உன உனக்கு தெரியும் கேள்வியை பார்த்து அடிச்சுட்டு வந்தியானே.
அதனால காலண்டா.
டேய், அந்த கேள்வியை பார்த்து அடிச்சு கொடுத்தா தான் விட்டுல நீ. எனக்கு தெரியும் உன்னை பற்றி. நான்
தெரியும் தான்டா, என்னடா இது நமக்கு தெரிஞ்சதான் எழுதலாம்.
நம்மெல்லாம் ஓயல் படிச்சே பெரிய விஷயம் கண்டு தப்பி பிடிச்சி கொண்டு வீட்டாக்கள் உண்டு ஏழில் விட்டு விட்டிக்கானே.
ஆ ம் ம்
ஏழேன் மாடாய் கூட்டம் ரெண்டரை வருஷம் வீட்டாக்களே.
ஓ
இனி நம்ம குடி ஓட்டுருமா தான்.
ம்
சரி, ஏழு என்ன பொறுத்தளவில் உரைச்சி எடுத்தாலும் ரெண்டு எடுத்தாலும் நம்ம தான். நமக்கு நம்மாண்டா ராஜா.
அது அடி ஓலைப்படுதாலும் பற்றி அது தெரிய போகல, சும்மா விட்டு விட்டு போயிடலாம்.
தெரிஞ்சாலும் சீன் இல்லை தான் நமக்கு.
ம்
என்னென்னா நம்ம இந்த முக்கிய படிக்கல
நமக்கு வெளிநாடு அஞ்சடி, வெளிநாடு அஞ்சடி.
வெளிநாடு வேண்டா. என்னடா இங்கே என்னன்றா இங்கே உலஜி காணுமாடா கேளப்பலாம்.
அதான் ஏடா நம்மள நாடு கஷ்டம்டா. இப்போ ஐம்பதாயிரம் சம்பளம் எடுத்தாலும்டா, இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனால் எல்லாம் பறந்துடும் அப்படியே.
ம் ஒரு ஃபா ஃபார்ட்டி கிட்டியுண்டா எல்லாம் மறந்து. இது வெளிநாட்டு போனால் நல்ல நகைகள் மாலை ஜாக்கெட்டுகள் ஆத்தல் வாழ்க்கை.
ம் ம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அங்கே நல்ல சாப்பிட்றோம், மாட்டு நாட்டு நல்லா இருந்தது கட்டக்கலாம்.
ம் அதுதான். இப்போ என்னடா காலையில் எக்ஸாம் இருக்கி ஆறரை பார்த்துட்டு யோசிங்க.
உண்டா?
ஏழில் காட்ட மாட்டாள் மீரா.
அதான் பிரச்சனை. ஓய் நம்ம ஓய் இல்லைன்ற பாடுபட்டோம் நம்ம. இந்த மெக்ஸ் பாடத்துக்கெல்லாம் மெக்ஸி சயின்ஸுக்கெல்லாம் இப்படி இப்படி பக்கத்தில் வந்து எழுதுது.
ஏழு தான்டா. ஓ ஓயலுக்கு இங்கே வார வாட்டிக்கு நம்ம காய்கறி கொண்டு போய் என்ன கொடுக்கணும்.
அவன் இதுக்கு இங்கே வர்றான், இப்படி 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 கேட்பான்டா. சே அதான் பிரச்சனை.
ஆனால் கூட வேண்ட மாட்டேன் நான் வேறு ஏழு
சுப்ப பெரிய
இண்டோல் முடிய சோடா கூட உனக்கு சரி.
அவன் கொடுக்கலாம், உங்களால் செய்வாங்க.
ம் ஓயலுக்கு ஒரு மாயா சப்போர்ட் தான் அப்ப எனக்கு சிக் பாய
சப்போர்ட் ஏழு அட ஏழு யோசிப்பாங்க தான். அவன் இப்போ ஃபியூச்சரை பற்றி வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறேன் அவன் நீ அப்போ
படிச்சு அவனை வேலை எடுத்துருவான்டி.
கேள்வி.
அப்போ நாளைக்கு ஏழு சரியா?
ஓ ஓ ஏழு தான் விளையாடி வம்பல் எடுத்து போட்டு
இப்போ நம்ம படியாக விளையாடுவோம். ஓ நாளை பேருந்தாலும் நான் சரி. ஆ
இடையில உங்க அம்மாட்ட என்ன சொல்லி விடுவாங்க நீ நீ நான் சொன்னான் இது அவன் பிள்ளைகிட்ட போக போகிறாங்க, அது படிக்கிறதுக்கு.
நம்மட நோட்சி நான் சொன்னேன் நான் சொன்னேன் என்னடா என்ன ஃபாஸ்ட் பேப்பர் வந்தவன் கிடக்கு வேண்டி போனவன் எடுக்கல நல்லா அடிச்சுட்டு வந்தேன் நான்.
ஆ ஆ
நம்ம இது சரி ராஜா விளையாடுவோம்.
ஓ சரி சரி.
ஓகே.
கவிதா என்னம்மா என்ன படி என் பிள்ளை படிக்க முடியலையாம்மாள்?
ஓம்மா ஓம்மா படிச்சு தானம்மா, இன்னும் கொஞ்சம் ஒரு ரீகரெக்ஷன் பார்க்கணும்மா நாளைக்கு ஏழு.
ஆ நாளைக்கு எக்ஸாம் கொஞ்ச நேரம் நிற்கிறோளுங்கம்மாள்.
ஓம்மா இன்னொரு ரீ ரீகரெக்ஷன் பார்த்து தான் அம்மா கொஞ்சம் மைண்டில் இருக்கும்.
ஆ ஆ வராங்க கண்ணை முழிச்சு தூங்கி திரிக்கணுமேம்மாள்.
வர திரும்பி
எழுதுற இடத்த எக்ஸாம் எழுதுற இடத்த.
இல்லைம்மா, நான் எப்படியாவது நான் த்ரீ எடுக்கணும்மா. அதுக்காக நான் கண் முழிச்சு நான் படிக்கணும்மா.
ஆமாம் நான் நேர்ந்து வச்சுக்கம்மா, நீங்கள் எடுக்கணும்ண்டு.
ஆமாம், நான் படிச்சு தானம்மா. என்னடா கொஞ்சம் ரீகரெக்ஷன் பார்க்காமா திருப்பி.
ஆ
நான் முன்னுக்கு படித்தது திருப்பி பின்னுக்கு படிக்கக்குள்ள கொஞ்சம் மறந்து மறந்து போகிற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
திருப்பி படித்தா தான் ஆமாம் கொஞ்சம் ஞாபகத்துக்கு இருக்கும்.
ஆ
அம்மா கொஞ்சம் தண்ணி எடுத்து வாங்க.
எடுத்து வரேம்மா, எடுத்து வரேன்.
ஆமாம் அப்பா எப்படி நான் த்ரீ எடுக்கணும் அப்பா. ஸ்கூலில் வந்து முதலாம் ஆள் எடுக்கிறேன், முதலாம் ஆள் எடுக்கிறேன்னு நல்ல பேர் இருக்கு எனக்கு. ஏழில் அந்த பேரை நான் காப்பாற்றி கொடுக்கணும் சார் மாருக்கு, டீச்சர்ஸ் மாருக்கு. இல்லை அவங்க எனக்கு என்ன நம்பி தான் இருக்காங்க. நான் த்ரீ எடுப்பேன்ண்டு எப்படியாவது நான் த்ரீ எடுக்கணும். அதுக்கு நான் கண் முழிச்சு எப்படியாவது படிக்க தான் வேணும். இந்த நான் படித்தா தான் எங்களோட அம்மாவோட கௌரவத்தையும் காப்பாற்றலாம், ஸ்கூல்ற கௌரவத்தையும் காப்பாற்றலாம். டிஸ்ட்ரிக்டில் பெஸ்ட் ரேங்க் எடுக்கணும், அதான்டா கனவு. ஆ தாங்கம்மா.
மகள் தண்ணியை குடி மகள், உடம்பே மெலிவாரிக்க தண்ணியில் குடிக்கணும்.
ஆமாம்
மகள் இப்போ படித்த காணும் மகள், போய் தூங்குங்க மகள், நாளைக்கு கிளம்பத்தானே ஒன்று வச்ச மகள் இறக்குது.
ஆமாம் ஓம்மா, ஒரு அரை மணி நேரம் படிக்கணும்மா. என்ன நான் படித்தா தான் கொஞ்சம் ஞாபகத்தில் இருக்கும். நீங்கள் போய் தூங்குங்கம்மா, நான் படிச்சுட்டேனா.
ஆ சரி மகள்.
என்ன நான் காலையில் நேரத்துக்கு எழுப்பி விடுங்கம்மா,
ஆ சரி சரி.
கோயிலுக்கெல்லாம் போகணும்.
ஆ.
சரி இவள் கடைசி ஓ ஓயிலுக்கு சொல்லி தந்து பார்த்தா அவள் இப்போ பாரு, இப்போ குனிவாள். சரியா மூணு மணி நேரத்தில் முடியுதா நிமிருவாள்.
அங்கதான் நான்
ஆள் பொறுப்பு நம்ம எழுதண்டா.
குட்டி சோத்த வச்சுடுவான்.
ஓ அதான் கதை. சரி okay.
Students, okay, good morning.
Morning sir. Morning sir.
அமைதியாக இருக்கணுமா?
ஆ சரி.
என்னம்மா என்ன பாடம் இன்றைக்கு?
Physics sir.
Physics. உங்களுக்கு
இன்றைக்கு பிசிக்ஸ்.
உங்களுக்கு அதான் நீ பார்த்தேன் மாற்றி சொல்லிக்கணும் இன்றைக்கு.
Physics.
இழுத்தி பெஞ்சின்னு எழுவல்ல. ஓகே, நீங்கள் இப்போ ஏழு எக்ஸாமுக்கு வந்தீங்க, கதைக்கக்கூடாது, இங்கே கதைக்கக்கூடா.
ஆ சரி சார் சரி.
ஏழு எக்ஸாமுக்கு வந்தீங்க, அந்த பார்த்து எழுதப்படா, சுரண்டுற வேலை அந்த பிள்ளைய தட்டுற வேலை ஒன்றும் நிற்கப்படாது, சரியோ?
ஆ
ஆ சரி சார், சரி சார், okay sir,
சத்தம் வரப்படானா? சரி ஓகே இருங்க.
thank you sir.
ஆம், அந்த புள்ள மட்டும் தான் பழக்க வழக்கம் பழக்கிறீங்க. இந்தாங்க எக்ஸாம் பேப்பர். என்னடா இது
Thank you sir.
Exam வந்து என்னத்துக்கு வந்து நீ
அப்படி தான் சார் மாடு மேய்ச்ச வந்து சார் இதை குளிக்க இல்லையா ஊற்றையா.
டேய் சத்தம் சத்தம்.
நீ அப்படி தான் இருக்கியா?
நான் இது நேற்று பின்ன தான் சார் குளிச்சேன்.
அந்த புள்ளைய வேறு எப்படி வந்தீங்கண்டு
வழியா நான் தானே சார் அந்த பிள்ளை. என்னடா இது
அது என்னன்னு சொன்னா உங்களோட நேம் எழுதுறல ஃபஸ்ட்டுக்கு உங்களுக்கு விளக்கம் தெரியும் தானே? சுட்டன். ஆம், இண்டெக்ஸ் நம்பர்.
ஓகே அதுவும் கிடையாது. இந்த எக்ஸாம் மறந்து போயிட்டடா.
என்ன பண்ண
ஐயா பின்னுக்கு திரும்புகிற வேலை உனக்கு இண்டெக்ஸ் நம்பர் தரலையா உனக்கு?
இல்லை இல்லை சந்தேகம் எனக்கு தெரியும் எனக்கு
தந்தை தந்தையார் அது மறந்து விட்டு வந்தீங்க.
அப்போ நீ என்ன பின்னுக்கு பார்க்க? ரெண்டு ஒரு நாள் கொஞ்சம் இதாக தான் இருக்கலாம்.
அது நாங்க உயிர் நண்பர்கள்.
தேவையற்ற பொருட்கள் எல்லாவற்றையும் மீள் சுழற்சி செய்வதால் ஒன்று நிறுவனத்திலும் கையளிக்கு தேவையற்ற பொருட்கள் எல்லாவற்றையும் குருவாயூரப்பா குருவாயூரப்பா.
திருச்சிற்றம்பலம்.
டேய் பாடம் பிசிக்கிறேன் திருச்சி தமிழ் நடிக்கா தேவாரம் படிக்கான்.
இது கிடக்குடா.
நேற்று போன் கேட்கல என்ன சொன்னீங்க?
என்ன
மச்சான் வண்டியில் லெக்சர் வருமா அவர் சரியா உள்ள நிற்கிறது போய் ஏன் இல்லாட்டி வெட்டிடுவான் அவன்.
ஓ
சும்மாவே உலஃப் தான் இருந்தும் கொஞ்சம் என்ன அவள் மண்டை படிக்காத ஒரு பிஷப் தான் வருது எனக்கு.
மூன்றா சோப்பு பின்னால திருப்பி விட்டானே. அவ்வளோ அடிக்கா
யாரு கொஞ்சம் நூறு அழுறாங்க.
டேய் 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 என்னை பற்றி உங்களுக்கு தெரியா சொல்லித்தேன் நான்.
sir. Okay sir, okay sir.
கொஞ்சம் நீங்கள் புதாக்கிட்டானே
டேய் அங்கே என்ன ஹாஜம் சிரிப்பு இப்போ முந்தின வச்சுட்டு கேட்டு பாருங்க என்னை பற்றி. என்ன இடத்துல ஒன்றும் கடிப்பேன்.
ஏன் பாத்ரூம் கொண்டு இருந்தீங்களா? ரெண்டு அளவு டாய்லெட்டை கட்டி தராருயா.
Sir. ஆ
டேய் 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 என்னடா நீங்கள் சத்தம் போட எங்களோட எக்ஸாம் போடுறாரு.
இல்லை சார் டவுட் கேட்ட சார் நான் உங்கள்கிட்ட.
sir doubt
டவுட்டை டவுட் கேட்பேன். டவுட்டு எக்ஸாம் உங்களுக்கு வந்தால் உங்களோட நீங்களும் பேப்பர் மாதிரி இருக்கணும்.
சார். அந்த இடத்துல கோல் மாறி போறான் சார். கோல் மாறி போறான்.
ஏ உங்களுக்கு இன்னும் இருபத்தஞ்சி நிமிஷம் தான் இருக்கு.
சார் டக்குன்னு முடிச்சிருங்களேன் சார்.
ஓகே சார்.
என்னடா அப்போ எக்ஸாம் செஞ்சது இல்லைடா?
ஆய் இல்லை சார் இல்லை சார் முடியல சார்.
மச்சான் இல்லை எங்களுக்கு முடிஞ்சு சார்.
முடிஞ்சோம்.
ஆ நமக்கு முடிஞ்சு.
ஓ நோ ப்ராப்ளம்.
டைமும் சரி, இப்போ கணக்கான டைம் தான்.
சரி வாங்கலாம் சார் பேப்பரை நீங்கள்.
ஓ வாங்கலாம்.
இல்லை சார் டைம்
அப்படி உங்கள் டைமுக்கு வேண்டி இல்லைங்க, கரெக்ட் டைமுக்கு வேண்டி பத்தரைக்கு வண்டி போயிடும்.
ஆ சரி சார்.
இப்போ பத்தஞ்சு இருபத்தஞ்சி நிமிஷம் டைம் இருக்கு.
மச்சான் மச்சான் அந்த ஆட்ட கதையை விட்டு போட்டு இந்த கிரவுண்டுக்கு போகிறோம் நம்ம பின்னேரம் சரியோ?
வேண்டு போன கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க கொஞ்சம் நிறுத்துவாங்க மச்சான் அங்கே.
ஓ படு படு படு.
மச்சான் எக்ஸாம் முடி ஒன்று போடும்.
ஆ சரி சரி.
இரவு இரவு வேண்டாம் ஃப்ரீ இயர்.
பார்க்க வேண்டி கிடக்கு.
மச்சான் போகணும் முடிஞ்சு முடிஞ்சுட்டு போகண்டா.
மற்ற விட மாட்டாங்க. இதை டைம் ஊற்றாங்க விடுவாங்க.
ஒரு பைத்தியார் நான் இப்போ சார்.
கொஞ்சம் கக்குச்சி ரெண்டு போவோம் ஹோட்டலு போமாடா.
ஓ வேறு வழி இல்லை.
டேய் டேய் என்னடா கஷ்டம் வச்சாங்க?
இல்லை சார் இல்லை சார்.
சார் பைத்த குழப்பு சார்.
பகுத்த ரெண்டு பேரும் பகுத்த கொஞ்சம் நல்லா போய்.
பைத்த குழப்பம் இந்த குழப்பம் அஞ்சு பதினஞ்சு நிமிஷம் இருக்கு. பொறுமையாக நில்லுங்க.
என்ன பா பார்த்து முடிங்கலாம் சார்.
பார்க்க ரிசல்ட் வரக்கூடாது நீங்கள் உங்களோட சித்துவமா எழுதி முடிச்சதுக்கேல் சிரிப்பு நாக்களும் பாருங்கணும்.
இல்லையே நான் நல்லா படிப்பேன் சார். வகுப்புல கடைசியாக கடை சார்.
ஓ நாங்கள் ரெண்டு நாள் அப்படி
நான் இவன் தான் சார் கடைசி. நான் கடைசிக்கு முதல்.
சரியா நம்ம பக்கத்து பக்கத்துல ஏங்கடா.
ஏதோ பெஸ்ட்டு ரெண்டாவது நம்ம சொல்கிறேன். என்னடா கடைசி கடைசிங்க ரெண்டு.
என்னடா நான் உனக்கு ஒன்று உனக்கு ஒரு மார்க் சார் முந்தியானடா நான்.
ஓ நீ கூடத்தான்டா இருந்தாலும் என்னடா.
அழுது நீயாடா கடைசி.
டேய் நான் கொஞ்சம் கொஞ்சம் எழுதிருக்கேன் சத்தமான நான் தான்.
ஆறு இந்த கேள்வி எவ்வளோ பார்த்துடுங்க திருப்பி.
டேய் டேய் எழுங்க, சண்டை அடிக்க விடுது. கைதாமல் முடிஞ்சாப்பா?
ஆமாம் சார், ஒரு அஞ்சு நிமிஷம்.
அஞ்சு நிமிஷம் வேணா டைம் இருக்கு, பத்து நிமிஷம் இருக்குங்க, பத்து நிமிஷம்.
கவிதா டேய் அடி நோ
குத்துறான் அவளுக்கு. கேட்பேன் கேட்பேன். நீங்கள் படிவோம், நம்ம ரெண்டு பேரும் போய் அவனை குண்டு விளையாடுவாடு குண்டு அடிச்சுட்டு
கொண்டடி கிளம்பானே.
இனி இனி பள்ளி லீவு. இனி ஒருத்தர் நம்ம கேட்கிற அம்மா எனக்கு.
இனி நமக்கு எத்தனை ஆறு மாசம் பள்ளி லீவு, அதுக்குள்ள
ஓ ஓ இல்லடா மண்டையா உனக்கு ஒரு சுடாரம் தெரியாடா.
அப்பா அடி நமக்கு நமக்கு
ஏழு முடிஞ்சா பள்ளி இல்லடா நீ உன் புள்ளி விடா. டேய் அப்போ உன்ன நீ என்னதுடா ஏழு படிக்க வந்த நீ?
அடே ஒரு ரிசார்ஜ் எடுக்கிறேன் அதுக்கு.
எனக்கு அதான் எனக்கு தெரியல. எனக்கு எப்படி ஒரு ஒரு இல்லை அப்படின்னு ஒரு ஊரில் சொல்லணும் என்ன கெத்தா வழி கொஞ்சம் அப்படிதான்.
ஓ அப்படின்னு இல்லை, எழுதிக்கிட்டு சொல்லுவான், ரிசல்ட் சொல்லுவான், ரிசல்ட் கேட்பான்.
ஆ இல்லை நல்ல நல்ல எங்களுக்கு எனக்கு நான் சொல்லுவேன் அப்படிதான். நான் த்ரீ பி அப்படி ட்ரை பண்ணிக்கேன், என்ன மாதிரி தெரியல. இல்லை ம் அப்படிதான் சொல்கிறேன், அப்படிதான் சொல்கிறேன்.
நான் சொல்லுவேன், நான் பாஸ், நான் கேம்பஸ் கேம்பஸ் அடிச்சு விட்றானே.
அடிச்சுட்டா சரி வெடி. சரி ஓகே
ஸ்டூடெண்ட்ஸ்,
ஓகே.
ஆம் சார்.
இந்த எக்ஸாம் தான் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற போகுது. நீங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு போகிறதுக்கும் அழிஞ்சு போகிறதுக்கும் இந்த எக்ஸாம் தான் முக்கியம்.
கொஞ்சம் நான் வெளிநாடு போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு ஏறுது.
ஓ
இதை முடிச்சு போட்டு வெளிநாடு போகிறேன் நான்.
ஏய், வெளிநாடு போகிறதுக்கு இல்லைடா, நீங்கள் வெளிநாடு போகாமல் இருக்கிறது தானே அந்த எக்ஸாமை பாஸ் பண்ண போகிற இருப்ப.
இங்கே ஐம்பதாயிரம் சம்பளம் தருவானே இங்கே வேறு போய்
சார், நாங்கள் வந்ததே இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு மட்டும்தான். ஏன்டா இது கொஞ்சம் தேவைன்ற வழியாக தான் எக்ஸாம் எழுத வந்தோம் நாங்கள். இல்லாட்டி நாங்கள் எப்பயோ போயிடுவோம் கனடாவுக்கு.
டேய் வெளிநாடு
நீங்கள் படிக்கிற ஆட்களே இல்லைடா.
சரி படிச்சேன்னு நீங்கள் உங்களை போல பாருங்க.
சரி படிக்கணும்.
டேய், நீங்கள் படிச்சுன்னு சொன்னால் ஒரு கவர்மெண்ட் ஜாப்டா, ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் எடுத்து நீங்கள் வேளா கட்டத்துலேயும் பென்ஷன் எடுத்து இருப்பேல்றா.
ஆ வேலை போய் இங்கே டேய் ஏழாடல பெஞ்சன் தந்த என்னதுடா எங்களுக்கு அது.
என்ன தர ஆகணும், என்னத்துக்கு அது, என்னத்துக்கு வாழ்ற வயசுல நீ வாழணும், அதை விட்டு.
ஆ
நீங்கள் முன்னேற மாட்டேன்றா, உங்கள் கதை வச்சுட்டு பார்த்தா தெரியுது.
சரி
சரி என்ன இருந்தாலும் சார் வாழ போகிறது நம்ம, சரியா?
அதுதான் கதை. இவன் யார் ஃபேண்டா?
அது உழைக்கணும், உழைக்கும் ஆ உழைக்கணும், அதுக்கேற்ற மாதிரி செலவழிக்கணும், ஆட்கள் எடுத்துக்கணும்.
இல்லை இவன் இவன் யார் ஃபேண்டா அவன்? இவர் நல்லா இவர் பெரிய இப்போ எஞ்சரன் வேறு வேறு ஸ்கூலில் படிந்தான்டா.
ம்
இப்போ அம்மாஜி இப்போ நம்மளும் காய்ச்சல் வந்துடுவோம்னா ஒருத்தர் நிற்கிறாரு.
செடி ஆ ம்
அது நம்ம ஆக்கலாம். டேய் நான் நம்மட பத்திரிக்கை வழியில
நீங்கள் இந்த பாத்திமாருக்கு கதைக்கிற கதையை பார்த்தாலும் சரி, நீங்கள் உருப்பட போகிறது இல்லை.
சார் அப்படி இல்லை சார். நாங்கள்
அப்படின்னு இல்லை சார், உண்மையை சொல்கிறோம் நாங்கள், நாங்கள் உண்மையை சொல்கிறோம்.
சார் படிச்ச மேலே இந்த நாட்டில் ஒன்றும் செய்யலை சார்.
எங்களை பாரு, படிச்சிருந்தா உங்களுக்கு நான் சப்போஸில் வரலையாடா, நாங்களும் மளிகை போய்
வேற பிள்ளை நீங்கள் இப்போ எங்களை படிச்ச அந்த ரத்தம் அடிக்கலையார் நீங்கள்.
ஆ ரத்தம் இருக்காரு, எவ்வளோ எம்பளத்துக்கு வந்துருக்காரு ஐயா, நான் காய் இடிப்பான்.
ஏ அந்த பைத்தியார் அவள்கிட்ட சொல்லுங்க. அதை போய் அந்த அந்த முன்னுக்கு சொல்லுங்க நடங்க.
ஆ
ஏழு மூஞ்சும் கண்ணாடி மாடு.
கவிதா முடிஞ்சோ
இதோ
ஆமாம் சார், முடிஞ்சு.
முடிஞ்சேனே. ஓகே, உங்களுக்கு wait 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 என்ன என்ன எக்ஸாம் பேப்பர் வேண்டில்ல, எப்படி உங்களோட இது ஒரு மாடுகள் மாதிரி அந்த
முடிஞ்சு.
ஏழு முடிஞ்சு ஏழு முடிஞ்சு ஏழு முடிஞ்சு ஏழு முடிஞ்சு
புள்ள எப்படி இருக்கு? சிட்டா சிட்டா இருங்க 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 இருங்க. ஏய் ஏய் ஏய்,
ஏழு முடிஞ்சு ஏழு முடிஞ்சு ஏழு முடிஞ்சு.
இருங்க இருங்க இருங்க.
அதான் அதான்
நீ என்ன அந்த பிள்ளைய பார்த்து பார்த்துட்டு இரியா இடத்த படிக்கிற பிள்ளை தாங்களும் படிக்கல, படிக்கிற பிள்ளையும் இல்லை.
அவன் கிடக்கா பைத்தியாரி.
அதுதான் இருக்கு. என்னை போக்குல இறக்கி போறேன்.
அவை இண்டெக்ஸ் நம்பர் எழுதுனா ஏரியாவே.
போக்குல கண் எடுத்து எறியணும் இந்த மாதிரி. இல்ல இல்ல, போக்குல எறிஞ்சு நான் கண் உடைக்கிறது அவனுக்கு.
ம்
பிள்ளைகளே ஒருக்கா பாருங்க, இண்டெக்ஸ் நம்பர் நீங்கள் எழுதிக்கலா?
பார்த்தாச்சு பார்த்தாச்சு,
பார்த்தாச்சு இண்டெக்ஸ் நம்பர் எல்லாம் ஒக்கமே තියෙනවා.
எல்லாம் சரி எல்லாம் சரி, ஆள் விட்டா சரி. நீங்க எல்லாத்தையும் கேட்ட கலட்டி வச்சிருவோம்.
சரி, எக்ஸாம் பேப்பர் வேண்டாம் பிள்ளை.
ஓ ஓ
வாங்க.
ஏய்
அடையாப்பா, அந்த பிள்ளைல எழுத்து பார்த்தாலும் சரிப்பா, அந்த புள்ள எவ்வளோ வெளிக்கு அம்மா புள்ள பாஸ் தான்.
ஆய்
நாங்கள் எழுதிக்கோம் சார். இங்கே இங்கே நாங்கள் எழுதிக்கோம், நாங்கள் எழுதிக்கோம்.
என்னடா எழுத்துது அப்போ வேண்டா, அந்த எழுத்தை பார்த்தா சரி, நீ நல்லா படிக்கிற ஆள் தான்.
சரி, நான் பேப்பர்ல ஒன்றும் கீரை கொண்டு வச்சுக்கோங்க.
என்னடா நீ ரெண்டு வேணும் இல்லை அப்பா, நீ புள்ளாண்டா, நீ ஏன்டா புள்ள தங்கம்.
நான் பார்த்து எப்படி தானே பேப்பர்ல நான் கீரை போட்டுறான் ஓஞ்சர்
செலவில்லை எனக்கு, நீ மற்ற கொண்டு கொடுக்கலாம்.
அந்த பேப்பர் வேற ஆள் விடுங்க.
உண்மையிலேயே நீங்கள் இப்படி தெரிஞ்சு திட்டுறீங்க, கடைசியில் யோசிக்க போறீங்களா?
ஓய் யோசி
தெரியும் இந்த புள்ள
மச்சான் இங்கே பாரு, இனித்தானா வெட்டுருக்கு இங்கே முடி கொண்டு முடி கொண்டு இதுக்குள்ள ஊ பாரு.
யோசிக்கிறான் சார். வெட்ட பாருங்க நீ வட்டி மச்சான் ஃப்ரீ ஃபயர் கேம் எடுத்த மாட்டா நீ.
ஓ அது ஓ
அவனை செட் பண்ணு மச்சானே, எடுங்க போவோம். சார் இப்போ முடிஞ்சானே எல்லாம்.
முடிஞ்சு.
சரி வரட்டா சார்.
போங்க போங்க, போய்த்து வாங்க போய்த்து வாங்க.
ஓகே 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 மச்சான் ஃபேனில் வட சரி, ஃபேனில் வட சரி.
ஆமாம், எக்ஸாம் எழுதித்தனம்மா, நல்லபடியாக எழுதித்தம்மா.
நல்லபடியாக இருக்கான். ஆ,
எல்லாம் நான் படிச்சுட்டு போனதாம்மா வந்துக்கு.
எனக்கு நித்திரை இல்லைம்மா. முடிச்சு முடிச்சு நான் புள்ள எழுகுதோ எழுகுதோ.
பரவாயில்ல. ஆமாம்மா, நல்லபடியாக எழுதித்தனம்மா. எல்லாம் எனக்கு தெரிய நிச்சயம் வரும் அம்மா.
ஒரு தரம் கொப்பியை பார்க்கலையே உண்ட காலை எட்டி எட்டி யாரும் பார்த்துருக்கீங்களே?
இல்லைம்மா, பின்னுக்கு பின்னுக்கு நம்மளோட விதுவும் இவனும் வி மிதுவும் கடந்து நோண்டி நோண்டி இருந்தானே பின்னுக்கு.
ஓ,
நான் திரும்பி பார்க்கவே இல்லை.
அதுதான் வேலை.
குனிஞ்ச தலை நிமிரல.
அது அப்படிதான் படிக்கணும். அதான் கட்டிக்கார புள்ள உண்மையில்.
ஆமாம், நீங்கள் சொல்லி தந்தல, சொல்லி கொடுக்கக்கூடாதுண்டு ஒருத்தருக்கும் சொல்லிக் கொடுக்கலாமா?
வாழ்த்துக்கள் மகளுக்கு. ஆமாம், அவியும் படிக்கணும்.
ஏன்டா அவனும் படிக்கணும். நம்ம சொல்லி கொடுத்தா அவனு.
படித்து ஒரு நேரம் சேர வார நேரம் மற்ற பிள்ளைகளை கற்றுக்கொள்ளணும் அவிய.
ஓம்மா, நான் சொல்லி கொடுத்தேன்டா அவன் நாளைக்கும் படிக்காம வருவான். நான் சொல்லி கொடுக்கல இல்லை அன்றைக்கு அந்த பாடம் அவன்டா இதில் இருக்கும்.
ஓம்மா ஓம்மா. ம்,
அவன் இப்போ ஒரு காலப்போக்கில் இப்போ இன்னொரு ஒரு வேலைக்கோ இதுக்கு இன்டர்வியூக்கு போகல அவன் கொஞ்சம் படிச்சுட்டு போவானம்மா. ஏன்னா நான் சொல்லி கொடுத்தேன்டா அவன் பார்த்து பார்த்து கொப்பியை அடிப்பான்.
அது சொல்லி கொடுத்தாரு கொப்பி ஆடியோடும் பிள்ளைகளுக்கும் கொப்பி அடிக்க சொல்லுங்க.
சேர சேரும் அப்படி தான் சொன்னார், ஒருத்தருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது.
ஓ, சொல்லக்கூடாது.
சொல்லிக் கொடுத்தா நம்மளே அவர் வாழ்க்கையில வாழ்க்கையை வந்து ஃபெயில் ஆகுற மாதிரியா.
ம், ஆமாம்.
அவங்க படித்தாதான் அவங்களுக்கு இதம்மா.
ஐயோ, குதிரோட பார்த்தியாங்க உங்களோட தாளை பார்த்து.
ஓம்மா, நான் நான் படிச்சுட்டேனம்மா.
ம்,
இல்லை நைட்டு ஃபுல்லாக படித்தேன், கொஞ்சம் டயர்டாக இருக்கு, கொஞ்சம் நித்திரோட டெஸ்ட் எடுக்கணும்.
நித்திரோட. ஆமாம், வாங்க.
Many months later.
மச்சான் என்ன மாதிரி நமக்கு எங்க
பரவாயில்லடா. நமக்கு இங்க பாரு, முடிய பாரு,
என்ன வெட்டுறா தாய். இங்கே தோட பாரு, ஏய் தோட பாரு, தோட பாரு.
இங்க கட்டுக்கான் மச்சான் கடுக்கான் கடுக்கான் மாடு ரவுடியா மாதிரி பாரு.
என்ன உள்ள நான் இல்லடா நான் அவன்
ஆமா மாறு.
வெளியே வருத்தட்டு கேட்கிறா. அடே உனக்கு விஷயம் தெரியாடா வித்யாரா?
என்னடா பார்க்கல நான்.
அது நீ ஒன்றும் பார்க்கலையாடா? என்ன முக்கண்ணா நீ ஒன்றும் பார்க்கலையா? போ
நானுங்கடா அப்பாவோட மாடு மேய்க்க போனாண்டங்கடா பாக்குறது.
நீ வேயா உனக்கு அதுதான்டா தான் சரி. மாடு மேய்க்கிற என்னடா?
ஆ நீ கதைக்காத, நம்ம நீ எப்படி நண்பர்கள் சரிதானே?
சரி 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 ஓகேடா ஒத்துக்கொள்ள. நான் நாளைக்கு ஏழு ரிசல்ட் தான்டா.
என்ன உனக்கு நம்ம ஏழு
நாளைக்கு அது விட தெரியாடா உனக்கு.
ஒரு ஒரு மாதம் கணக்கியா?
என்னடா வைத்தியர் ஆறு மாசம்டா உனக்கு எரு மாட்டு பின்னாலே சொன்னா மண்டை மந்தம் பற்றி பெய்யுது நல்லா தயிரில் இருந்தோல எனக்கு விளங்குது.
ஆறு மாதம் ஆயிடுச்சுடா அதுக்கு அதான் அதில் பால் குடிச்சு குடிச்சு ஏழா எனக்கு.
நாளைக்கு ரிசல்ட் வருதாம்.
ஓ என்ன வெட்டி நம்ம நம்ம எழுதின எழுதிக்கங்கடா பாரு.
இங்கே வெட்டியெல்லாம் பண்ணி ரெடியாக வச்சுக்கோ. ஆனால் எனக்கு மச்சான் நான் இன்னைக்கு ஒரு திருச்சியை நான் வருண்டா.
திருச்சியா எனக்கு எப்படியும் பாரு பி தூசி அப்படி வரும்.
ஓ வீட்டு என்ன
நம்ம எழுதின எழுது அப்படி ஆ
அது தெரியும் எனக்கு கடும் படிப்பு உண்டை உண்டை கடும் படிப்பு தான். சரி என்னத்தை பார்த்து நீ?
சொல்லக்கூடாது.
அடே நான் அவன்கிட்ட பார்த்து அடிக்கேன்.
ஆ
அவன் வந்து நான் சொன்னேன் எனக்கிட்ட மச்சான் நான் எடுக்கணும்னு கேள்வி தான்டா. நானும் ஏற்கனவே கேள்வி தான் பார்த்து எடுனே. ஆ
நானும் அப்படிதான்டா. அதில் கேள்வியில் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் வரந்தானே சின்ன துண்டு அது இதான் விட கேளுகிறேன் நான்.
ஓ ஓ அடே அதான் சூப்பர் சொன்ன செஞ்சானோ நம்ம ரிசல்ட் வர்றதுக்கு.
என்ன இல்லையாடா என்ன இல்லையா அவனு காய்ச்சி காய்ச்சி நின்றவன் ஒரு கவிதாவுக்கு ஏதாச்சும் கொடுத்துட்டானே இல்லையா?
ஆ என்ன பண்ணணுங்கிறியா? ஓ கவிதா ம மண்டை என்ன பைத்தியம் அவ்வளோ நமக்கு இப்போ கெட்ட வீட்டுகளில்.
ம் அதுதான் பெரிய தலைவிதியாச்சு.
சரியா தான் நாளைக்கு ரிசல்ட்டு நான் சொல்லி உணர்ந்து நான் நாளைக்கு ஸ்கூலுக்கு வா.
ஓ சரியா.
ஓகே ஓகே சந்திப்போம்.
ஓ கட்டாயம் கட்டாயம் நம்ம பாதி எடுக்கும் நாளைக்கு.
டன் ஓகே அந்த மாதிரி.
The next day.
அம்மா அன்றைக்கு எக்ஸாம் ரிசல்ட் வருது அம்மா.
வாங்கம்மா ஒட்டிருப்பாங்க. இப்போ இந்த போனது வருமல்லாமா?
போம்மா, நான் ஃபோன் யூஸ் பண்ணுறலானேம்மா.
இதான் அம்மா.
ஆ வாங்க.
ம்
இவ்வளோதான்மா என்ன ஏன் இது கலாய்ச்சவனுக்கு.
எப்படி
எங்கே வராங்க யாருக்கு?
இந்த அடிப்பெல்லாம் நமக்கு சரி வராம்மாள் பாருங்க.
ஓம்மா
அம்மா பெய்ஜிங் நம்மளே தான்டா.
ஓம்மா ஓ த்ரீ
நம்மளே
டபிள்யூ என் டே டபிள்யூ அம்மாடா சரி டே எஸ்சி அதான் எனக்கு
பிள்ளைக்கு உங்களம்மாள் ஃபஸ்ட்டு.
அம்மா.
கடவுளே என்னம்மாள் அது என்னம்மாள்
நம்ம என்னடா கத்துறாள்
அதான் டேய்
நீங்கள்
நம்ம ரிசல்ட்டை பார்த்தானே.
கத்தாங்க கழுத மேய்ச்சதுகளுக்கு நல்ல வாடம் வந்துச்சு. கண் முழிச்சு படிச்சவனுக்கு என்ன திரியற்பாண்டன்னு நானும் என்ன நிலைமை
அதான் அடி இங்க நல்ல ரிசல்ட் அன்னைக்கு நமக்கு.
டூ ஏ பி எனக்கு ஒரு பாடம் ஏ வரலம்மா. டூ
இவனடா முட்டை கண்ணு
கடவுளே
ஏ பி
ஏத்துறாள்.
என்ன ஐடியாடா கவிதா
என்னம்மாள் நீ திரும்ப நீ கவலைப்படாதம்மாள்
அடே அதான் இந்த பசாஜில ரிசல்ட்டை பாரா. தூய வீரா தூய we second rank.
அதுக்குள்ள கதைச்சாவு.
மகள்.
அடே அதான் இவள ரிசல்ட்டை பாக்குறடா பைத்தியாரா மண்டையா. தூய பி செகண்ட் ரேங்கடா அவள்ற.
அது
இலங்கையில செகண்ட் ரேங்கடா, ரெண்டாவது ரேங்கடா.
நான் ஃபஸ்ட் ரேங்க் வரணும். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன்.
ஓம்மாள்
பசாஜி பாத்தியாடா அவளை.
டூ ஏ பி வந்திக்கம்மா எனக்கு.
அது நல்லந்தானே மாள் நமக்கு.
இங்க ஒரு எஃப் எடுத்து எழுதிருக்கேன்.
கழுத மேலுக்கு என்ன சொல்கிறாங்க ஐயா.
டபிள்யூ டபிள்யூ டாட் அடி எடுத்துக்க என்ன டபிள்யூ டபிள்யூ டாட்
நமக்கு ரெண்டு பேரும் ரிசல்ட் தெரியும் தானேடா.
என்ன ஹத்ரே
நீ கத்தாம்மா கத்தாம்மா உனக்கு நல்லது தானே மாள்.
என்ன கத்துற நீ?
ஏன் கத்தா
என்ன படம் எடுத்து கத்துறா அரியா?
கத்தாடி.
இது இல்லாட்டி திரும்ப அடுத்த நேரம் பாடம் எடுத்து நம்ம எழுதுற
என்ன நம்மளை காண்டாந்த கத்துறாண்டியோ?
ஆ ஆ
இது வீட்டில் எடுத்து போய் பெரிய படம் எடுக்கான் ரெண்டு வி.
நம்மாள் கத்தா கத்தா
இங்கே கவிதா நாங்களும் படிச்சு எடுத்துப்போம்.
ம் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லடி.
எங்களுக்கு படிக்க எந்த அவசியம் இல்லை. ம்
நாங்கள் வெளிநாடு போகிறோம்.
அம்மா நான் படிச்சம்மா, நல்லா படிச்சு எழுதுனேன்.
எங்களை
இவனு
டேய் பொத்திரி வாய
டேய்
எழுதாமா கொஞ்ச நேரம்
என்ன படிக்க படிக்க யார் இவன் நம்ம ரெண்டே பி எடுத்து என்ன மண்டை கத்துறாள்.
பொத்தி ஏன் படிச்ச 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 படிச்சேன்னா இப்போ ஏ எடுத்திக்கணும். எங்க ஏ ஏ
இங்கே டி சொல்லக்கூடாது, தாயிருக்கக்குள்ள
படித்த பிள்ளைக்கு அப்படி தான் நாங்கள் கதை பண்ணாங்க.
பேரை சொல்லிக்கதங்க.
பைத்தியம்.
இல்லை மாமி.
மாமி
அதான் அதான் நாளை மாமியா கிட்டடா கவிதா கட்டுறவளாம் தானா?
ம்
இல்லை இல்லை இல்லை,
அவள் உனக்கு கட்ட மாட்டாள். இனி இனி கட்ட
நம்ம நம்ம இருக்கிற கலர் அங்க, அவள் இருக்கிற கலர் அங்க.
இல்லடா, அவள் கிரீம் ஆள் ஆள் கிரீம் தான் இருந்தும் ரெண்டே பி எடுத்து சொல்றான்.
ம் என்ன செய்கிறே?
எப்படி படிச்சவள் கவிதா எந்த எந்தானே?
அதான் பரவாயில்ல. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அடி.
அம்மா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சேன்.
டேய் டேய் பொத்திரி வாயா வாழ்த்துக்கள்.
கண்ட கையை கண்ட நாள்
கவிதா கவிதா வரட்டாடி கவிதா.
வரட்டா கவிதா வா.
சொல்லணும் நீங்க போறாங்க ஓட்டும்.
ஓகே என்னடா கவிதை, இந்த கவிதா அவள் டேய் நீ படிச்சிக்காடி சரிடி, நீ என்ன அப்புறம் நீ படிச்சுட்டு நீ அஞ்சு நாலு கெம்பசி போகணும் வேக முடியாது வேலை கேட்பேன்.
ம் படிச்சேன் என்ன? ஆ
அதான் ஒரு சோழியும் இல்லை பாஸ்வேர்டு எடுக்கம் பறக்கம் சுண்டர்
நம்ம நாளைண்டே பறக்கம். இங்க பாருங்க மாமி,
நாங்கள் எங்கட மாலை தொங்கல் மட்டும் படிப்பிச்சு விடுவோம்.
தொங்கல் மட்டுமா தொங்கலடா அங்கோல்
ஆமாம்,
தொங்கல்
எடுக்க தொங்கலடா அங்க மேல உயர்த்திடா.
அது எங்க நான் செய்ய அதுதான்
மாமி சரி அஞ்சு வருஷம் சில காயல் வலிக்கணும் அவளுக்கு.
அது நாங்கள் செலவழிப்போம்.
யாருங்க அவன்?
நாங்க இனி ஃபுல்லோட
நாங்க உழைச்சது பறக்க போறோம் இதுல ஃப்ளைட்ல.
நீங்கள் பாருங்கோ
கவிதா ஒரு ஆள் இருந்தது. கவிதா நம்ம நம்மட அதான் கேட்டடாடி.
சரி ஓகே ஓகே மாமி பாய்.
நானும் ரவுடிதான்.
மச்சால் பாய்.
மகள், நீ கலங்காத.
ம்
எப்படியும் நீங்கள் பாஸ் பண்ணிட்டியழுதா நீ.
ஆமாம், நான் த்ரீ எடுக்கணும்மா, ஒரு சாதனை ஒன்று படைக்கணும்னு நான் அவ்வளோ பாடுபட்டேன்.
அது என்ன இடமா அது படிக்கலாம் என்னையோம்மா இவ்வளோ காணுமா நம்ம படிக்கலாம் பின்காலத்துக்கு.
நான் டூ ஏ பி எடுத்துக்க. ஆமாம்,
இனி வேறு எதிர்காலம். வாங்க போவோம், கவலைப்படாத. இவ்வளோ படிச்ச பெரிய விஷயம். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம், நான் மிது.
நான் ராணி.
நான் கவிதா.
ஹாய் மாமி, நான் மீது.
ஓகே என்னடா பாத்தீங்கன்னு சொன்னா ராணி கவிதா இது ஒன்று சொல்லி என்னன்னா நாடகத்தில் நடிச்ச பேர்த்த நாங்கள் வச்சு
ஆமாம்
ஓ
நாங்கள் உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு காட்சி தான்.
ஆமாம்.
அதாவது இந்த ஏஎல்ல நடக்கிற சம்பவங்கள், அதாவது எங்களுக்கு ஓஎல்லையும் நாங்கள் சில சில விட்டு விஷயங்கள் ட்ரை பண்ண நாங்கள்
உண்மையா கட்டாயம். ம் ம் உண்மையா
ம்
நாங்கள் ஓப்பனாக சொல்கிறோம்.
இது வாழ்க்கையை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு எக்ஸாம் உண்டு இது.
ஓ அதாவது எங்களோட எதிர்காலத்தை மாற்றக்கூடியதே இந்த ஏஎல் எக்ஸாம் தான்.
ம்
ஆமாம்.
அதில் செலக்ட் ஆகி தான் நம்ம அங்கால யூனிவர்சிட்டி போகிறதோ மேல் படிப்போ ஏதாவது.
ம்
அதாவது அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே பொடியமார் வந்து படிக்கிற குறைவு.
ம்
கஷ்டம்.
ம்
என்னென்னு சொன்னால் கூட்டாளிமாரோட கூடுவானே அந்த கிரவுண்டுக்கு விளையாட போகிறது அப்படி தான் எங்கள் லைஃப் இருக்கும் பொடியமார்.
ம்
ஆனால் பொம்பளை பிள்ளை அப்படி இல்லை. அதாவது பொம்பளை பிள்ளை எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட் மாதிரி என்னடா படிச்சாண்டே கேச்சா, இல்லடி எங்கடா படிக்கிறே நான் படிக்கிறேன்டா.
ம்
ஆனால் எக்ஸாம் கோலில் வந்தாலோ எங்கட எங்கட ஃப்ரெண்ட் பிள்ளை உண்டு, ரெண்டு வயசு பிள்ளை ஃப்ரெண்ட் பிள்ளை, அடே குனிஞ்சாலும்டா சரியா ரெண்டு நிமிஷத்துக்கு முந்தாண்டா விளம்புவாள் முடிஞ்சுது அப்படி எழுதுவாள்.
சரி. ஆ
ஆனால் என்னென்னு சொல்கிற அதான் இவ்வளோ மாதிரி தான் இப்போ அந்த பிள்ளையும் ஒரு ஏழுலேருந்து பிஓ சிஓ எடுத்து தாண்டா அப்போ சரியா நான் அளப்புறேன்.
ம்
நான் பாரு இல்லை ஏழு படிக்கலாம் படிவா, ஆனால் அது கத்துறான்.
ஆ Results அது ஓகே.
ம் ஆனால் பொடிய மாதிரி அப்படி இல்லை,
நமக்கு ஓலைப்படுத்தாலும் இல்லை.
சந்தோஷம்தான் உண்மையிலே.
ஓ பறக்கலாம்.
இந்த ஏஎல்ல வந்து நீங்கள் மக்களை நல்லா ட்ரை பண்ணி படிங்க, ஏன்னா விளையாட்டு அடிக்காமல்
ம்.
ஓ
உங்களோட வாழ்க்கையை நிச்சயிக்கிறதே அந்த ஏஎல் ரிசல்ட் தான்.
ம்
உண்மையிலே அந்த டைமில் விளையாடாமல் நீங்கள் அந்த ஏழை எழுதி முடிச்ச பிறகு விளையாடுங்கண்ணே. கெம்பஸ் போய் என்னென்ன செய்யுங்க, அது உங்களோட வாழ்க்கையை மாற்றுறீங்க. கெம்பஸ் வந்து அந்த இருக்கிற டைமுக்கு நல்லா படிங்க மக்களே.
ம்
கவிதா போல நல்லா முக்கி முக்கி படித்தாலும் கடைசியில் two A B.
ஆமாம்.
Two A B
Kavitha மச்சால் congratulation.
அடே two A two A B உனக்கு இந்த லெட்டர்லாம் வரும் நினைச்சு மாத்திரா உனக்கு.
ஓ
ஆ
அதானே தெரியும் தானே, ஏற்கனவே எழுதிட்டும் தானே.
ஓ
அதிகமாக என்ன சொல்கிறீங்க ஏழை பற்றி?
ராணியம்மா ஒழுங்க
பரவாயில்ல, புள்ள இவ்வளோ பண்ணாங்களே, இது நான் பெருமைப்படுறேன்.
ம்
அம்மா புள்ள புள்ள கழுத ஏற்கனவே.
ம்
அதாவது இந்த ஏஎல் நாடகத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல இதாக போய்க்குமோங்க முடியுமானவி.
அதாவது ரதியம்மா நிறைய பேர் இப்போ ஏஎல் ரிசல்ட் இருந்தேன் என்னென்னு தெரியல.
ஆமாம்.
இந்த டபுள் த்ரீ ஏக்கு ஒரு பி குறைஞ்சாலும் இந்த பொம்பளை பிள்ளை சரியாக கத்துண்டாப்பா.
ம்.
காத்துங்கல்ல.
என்னன்னு நான் நிறைய ரீல்ஸ் பார்த்தேன். நான் எப்படி
ஆனா இதே சம்பவம் நம்ம வந்து காணொலியா போற சம்பவம் நேற்று நடந்திருக்கு வேற.
நான்
நேற்று நடந்தீங்க, நேற்று நிறைய பொடிய மாதிரி சும்மா சீன் பட்டி பாடு.
ஓ
ம்.
அம்மா ரெண்டு சீனா பாத்தி. ஆனால் தெரியும் கழுதைக்கு ரெண்டு சீன் வராண்டு.
ம்
இல்லடா, இப்ப சில பேர் என்ன என்றா, இப்ப நம்மளோட பொடி பொடியன மாட்ட கேட்டா, டேய் என்ன ரிசல்ட்ஸ் கேட்டா அவன் ஒரு எஸ் எடுத்திப்பான்.
ஆ ஆ
ம்
டேய் த்ரீ சீரா எனக்கு மூன்று வாடம் பாஸ்டா.
சும்மா.
சொல்ல மாட்டானு, உண்மையா ரிசல்ட் சத்தியம் சொல்ல மாட்டானு.
உண்மையான ரிசல்ட் சொல்ல மாட்டானே.
மற்ற என்ன வர வந்து என்ன சொல்றேன்மா?
ஓ
இல்லைடா நல்லா எழுதிக்கண்டா, பிரச்சனை இல்லைடா,
ம் பிரச்சனை
ஓ பிரச்சனை இல்லை.
எனக்கு கிடைக்கும் எனக்கு.
ம்
கிடைக்கும்.
ஓ ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியான்னு எனக்கு லெட்டர் போடுற பிளான் இருக்கு.
ஆ
ஆ மற்றவன் சொல்கிறேன் ஓண்டா நானும் சவுத் ஈஸ்டர்னுக்கு போடுவேன்டா, இல்லாட்டி ஜஃப்னா யூனிவர்சிட்டி ஏதாவது ட்ரை பண்ணுவேன்டா.
ம்.
ம்.
தெரியும் தானே நீ விளையாடுறதெல்லாம் குறைக்கொண்டா மச்சான், ரெண்டு ஏழு பாஸ் பண்ணி தானே அப்படின்னு சொல்லி போட்டு ரிசல்ட் வார அண்டு நைட் தான் தெரியும் என்ன சம்பவம் நடக்க மாட்டேன்.
ஓ.
மக்களே நல்ல ஒரு காணொலியாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம்.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.
உடனே உடனே காணொளி.
பாய்.
பாய்.